வாழ்க்கையில ஏதாச்சும் பெருசா சாதிக்கணும்.
அதுக்கு நீ முதல்ல கல்யாணம் பண்ணு.
கல்யாணம் பண்ணா சாதிச்சிடலாமா?
அதுக்கு இல்ல, கல்யாணம் பண்ணிட்டா சாதிக்கணுங்கிற எண்ணம் போயிடும்.
பொண்டாட்டி, உங்களை போட்டோ எடுத்ததுக்கு போய் எதுக்கு சகல இப்படி பயப்படுறீங்க?
அவ என் போட்டோவை ஓஎல்எக்ஸ்ல போட்டு என்னை வித்துடுவாளோன்னு பயமா இருக்கு சகல.
எங்க வாஷிங் மெஷின் ரிப்பேருக்கு போயிருக்கு, திரும்பி வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும்.
எங்க வாஷிங் மெஷின் ஆபீஸ்க்கு தான் போயிருக்கு, சாயந்திரம் திரும்பி வந்துடும்.
ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே.
என்ன மாப்பிள்ள, லவ்வா?
லவ் எல்லாம் ஒண்ணுமில்ல மாம்ஸ், கண்ணுல பூ வந்துருச்சு.
எங்கள் கட்சியில் அனைவருக்கும் அரசியல் அனுபவம் மிக அதிகம். ஆமாம், எங்கள் இளைஞரணி செயலாளருக்கு இப்பொழுது எண்பது வயது. எதுக்கு பிச்சைக்காரனுக்கு போய் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறீங்க?
நான் அவன்கிட்ட அவ்வளவுதான் கடன் வாங்கியிருந்தேன், அதை தான் திருப்பி கொடுத்தேன்.
எங்கள் கட்சித் தலைவர் நேர்மையானவர், நியாயமானவர். அவருக்கு எந்த வங்கியிலும் கணக்கு இல்லை. ஆமாம், சொல்லப்போனால் அவருக்கு வாக்கு வங்கி கூட இல்லை. அவ்வளவு நல்லவர்.